அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. இன்றைக்கி ரவையை வச்சு ஈஸியாக ஸ்வீட் ஒன்று எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது குலாப் ஜாமுன் செய்கிறதெல்லாம் விட ரொம்ப ஈஸி. இது பிகினர்ஸ் கூட யார் வேணாலும் ஈஸியாக செய்யலாம். ரவையை வச்சு ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். பேனை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாத அளவு நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கப்பு ரவைக்கு நம்ம 2 கப்பு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. பேனை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு பால். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் கொஞ்சம் நல்லா இந்த பாலோட ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ செஞ்சு வச்சுருக்கிற இந்த ரவையை நம்ம ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு சுகர் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். 2 கப்பு சுகர் சேர்த்துட்டேன். 2 கப்பு சுகருக்கு 2 கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகுது. இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதி வரட்டும். குலாப் ஜாமுனுக்கெலாம் நம்ம சிரப் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே போல் நம்ம சிரப் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சுகர் சிரப் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு 5 to 7 minutes நமக்கு கொதி வந்தால் போதும். இது பாகு பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு 4-5 ஏலக்காவை நான் முழுசா அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் தூள் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு 5 to 7 minutes நம்மளுடைய சர்க்கரை பாகு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் இது போல் பிசு பிசுப்பாக இருக்கணும். உங்களுக்கு இப்படி கம்பி பதனா வரணும்னு அவசியம் இல்லை. இது இப்படி தொட்டு பார்த்தா நமக்கு கையில் அப்படியே ஒட்டுறா போல் பிசு பிசுப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூனு லெமன் ட்ராப்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுகர் சிரப்பில் நம்ம லெமன் ட்ராப் சேர்க்கும்போது இது கிறிஸ்டலைஸ் ஆகாமல் நமக்கு அப்படியே லிக்விடாகவே இருக்கும். அதனால நான் லெமன் ட்ராப் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி நம்ம ஒரு பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ரவை நல்லா கொஞ்சம் ஆறிச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் கையில் நீங்கள் நெய்யோ இல்லை பட்டரோ அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருளையாக எடுத்து பாருங்கள், இது போல் நல்லா நீங்கள் உருளையாக செஞ்சுட்டு பார்த்தீங்களா, இது போல் விரிசல் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் இது போல் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். இது போல் சின்ன சின்ன உருளையாக எடுத்து பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், இது போல் நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு பக்கம் ஃப்ரை ஆன உடனே நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு, நம்ம திருப்பி விடலாம். நீங்கள் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் மாறி மாறி திருப்பி விடுங்க. ஒரே பக்கம் விட்டுட்டிங்கன்னா அது ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் நல்லா தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் ரெண்டு சைடும் கொஞ்சம் மாற்றி மாற்றி நீங்கள் திருப்பி விடுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, மாஷால்லா, ஒரு விரிசல் கூட இல்லை. பார்க்கவே எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பேனை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா அது உள்ளே கொஞ்சம் இதுவாகாமல் மேலே மட்டும் உங்களுக்கு ரொம்ப தீஞ்சு போன கலராக மாறிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டைம் போட்டதும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். நாம் வச்சுருந்த எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். நான் 200 கிராம் ரவை சேர்த்தேன். ஒரு கப்பு 200 கிராம் ரவை சேர்த்தேன். எனக்கு இவ்வளோ ஸ்வீட் வந்தது 200 கிராமுக்கு. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போல் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சுகர் சிரப்பு சூடாக இருக்கணும். உங்களுக்கு நல்லா ஆறி இருந்ததுன்னா கொஞ்சம் சூடு படுத்திக்கிட்டு சூடாக இருக்கும்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த இது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் இதை சேர்த்துக்கிறேன். இது ஒரு மணி நேரம் நமக்கு நல்லா இந்த சுகர் சிரப்பில் ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா நமக்கு இந்த சுகர் சிரப்பு ஃபுல்லாக இதில் நல்லா இறங்கியிருக்கும். நமக்கு இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த சுகர் சிரப்பில் இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது பாருங்கள், ஒரு half an hour to 1 hour ஊறட்டும். இது ஊறின பிறகு நம்ம பார்க்கலாம். நம்ம ரவா ஸ்வீட்டு சுகர் சிரப்பில் போட்டு ஒரு half an hour to 1 hour ஆயிடுச்சு. மாஷால்லா பார்த்தீங்களா, இது கொஞ்சம் நல்லா இது சுகர் சிரப் ஃபுல்லாக நல்லா இறங்கி பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். இது நீங்கள் ஒரு 2-3 தடவை நடுவில் நடுவில் நீங்கள் நல்லா இதை சுகர் சிரப்பில் நல்லா முங்குற அளவு நல்லா நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இதை ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம் நம்ம. பார்த்தீங்களா, அல்ஹம்துலில்லா பார்க்கவே எவ்வளோ நல்லா உங்களுக்கு ஜூஸியாக சாஃப்டாக தெரியுது பாருங்கள்.
அல்ஹம்துலில்லா நம்மளுடைய ரவா ஸ்வீட்டு சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.